அனைவருக்கும் வணக்கம். எங்கள் நண்பர்கள் உருவாக்கிய கற்பக விருட்சம் அறக்கட்டளை மருத்துவம், பேரிடர் நிவாரணம், கல்வி உபகரணம், ஊனமுற்றோர் மற்றும் ஆதரவற்றோர் உதவி, அன்னதான திட்டம், இந்த மாதிரி பல நல்ல திட்டங்களை செயல்படுத்தி இருக்கிறோம். நம்ம செய்யற சின்ன சின்ன உதவி கூட சிலருக்கு பெரிய மாற்றத்தை கொடுக்கும்.
என் பேர் மணிமேகலை, செய்யூர்லேருந்து பேசுகிறேன். ஒரு பொண்ணு ஒரு பையன். பையன் 9th படிக்கிறான், பொண்ணு 7th படிக்குது. என் வீட்டுக்காரர் குடிகாரன், எந்த வருமானமும் இல்லை. நான் வந்து கிரைண்டர் வச்சுக்கின்னு மாவு அரைச்சி என் பிள்ளைங்கள நான் காப்பாற்றிக்கின்னு இருக்கிறேன். இந்த கிரைண்டரால் என்னால் முடியல, அடிக்கடி ரிப்பேர் ஆகிடுது. அதை சரி பண்ணவே 1000 500, நான் சம்பாதிக்கிறது 200 ரூபா. இதில் என்னால் மிஷினை ரிப்பேர் பண்ணக்கூட எனக்கு வழி இல்லை. எனக்கு ஒரு நல்லது செய்யணுன்னா எனக்கு ஒரு கிரைண்டர் ஒன்று வாங்கி கொடுங்க. கற்பக விருட்சகம் மூலயமா உதவி பண்ணுங்கள். நன்றி ஐயா.
உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. கட்டளைகளேதும் இன்றி கைகோத்தோம் நாமே, கட்டணங்களேதும் இன்றி ஒன்றானோமே. தூரிகைக்கு வண்ணம் தீட்டி தூய்மையான அன்பை காட்டி கற்பக விருட்ச நிழலில் இளைப்பாறினோமே.
அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம இருக்கிற இடம் வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டு மாவட்டம் வடக்கு செய்யூர் அப்படிங்கிற இடத்துல இருக்கோம். நம்ம மணிமேகலை அப்படிங்கிறவங்க வந்து இங்கே ஒரு கிரைண்டர் வச்சுருக்கிறாங்க. அது மூலமாக வந்து மாவு அரைச்சி அவங்களுடைய வருமானத்துக்காக அதை தொழிலை பண்ணிகிட்டு இருந்தாங்க. அந்த மிஷினில் வந்து அந்த மாவு அரைக்கிறது வந்து கொஞ்சம் சேலஞ்சஸ் இருந்தது, அவங்களுக்கு கஷ்டப்படுறாங்க. அதனால் வந்து இந்த மாதிரி ஒரு மாவு அரைக்கிற மிஷின் இன்ஸ்டண்ட்டாக வந்தது எங்களுக்கு வாங்கி கொடுத்தீங்கன்னா அவங்களுக்கு குழந்தைங்க இருக்காங்க, படிச்சுட்டு இருக்கிறாங்க, அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. கற்ப விருட்சம் அறக்கட்டளை பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வருஷமும் மார்ச் மாதம் மகளிர் தினம் வருது. அதனால் விளிம்பு நிலையில் இருக்கக்கூடிய பெண்களுக்கு நிறைய உதவிகள் செஞ்சுட்டு வரோம். போன வருஷம் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு காய்கறி தள்ளு வண்டி வாங்கி கொடுத்தோம். 4 குடும்பங்களுக்கு வந்து 2 2 ஆடு வாங்கி கொடுத்தோம். ஸோ அதனுடைய தொடர்ச்சியாக இவங்களுக்கு இந்த வருஷம் கற்ப விருட்சம் அறக்கட்டளை மூலமாக கடவுளுடைய அனுகிரகத்தில் இவங்களுக்கு இந்த மிஷின் கிடச்சிருக்கு. கண்டிப்பாக அந்த மிஷின் அவங்களுக்கு உபயோகமாக இருக்கும். இதன் மூலமாக அவங்களுக்கு வந்து ஒரு வாழ்வாதாரம் முன்னுக்கு வரும் அப்படின்னு ஒரு நம்பிக்கை எங்களுக்கு இருக்குது. நிதி உதவி செஞ்சவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 4 பேர் பண்ணியிருக்கிறாங்க. தையல் நாகிங்கிறவங்க வந்து மலேசியாவில் இருக்காங்க. ஸோ அவங்க வந்து நீங்கள் பார்த்துருக்க கூட மாட்டீங்க. அவங்க வந்து ஒரு பணம் அனுப்பிச்சிருக்கிறாங்க இதுக்கு.
நன்றி.
அதே மாதிரி ஆத்விகா ராம் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வந்து அமெரிக்காவில் இருக்காங்க. அவங்க இதுக்கு பணம் அனுப்பிச்சிருக்கிறாங்க. அவங்க ரம்யாங்கிறவங்க சென்னையில் இருக்காங்க. அவங்க இதுக்கு ஒரு கான்ட்ரிபியூஷன் பண்ணியிருக்காங்க. பிருந்தாதேவிங்கிறவங்க மதுரையில் இருக்காங்க. ஸோ இந்த 4 பேருக்கும் உங்களுக்கும் சம்மந்தமே இல்லை.
ஆமாம் சார், எங்களை பார்த்துட்டு ஏதோ ஒரு மூலையில் இருக்கோம்.
உலகத்தில் ஏதோ ஒரு மூலையில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு கோரிக்கையை சொன்னாங்கன்னா சரி நாங்கள்லாம் கொஞ்சம் கொஞ்சம் பணம் கொடுக்குறோம், அவங்களுக்கு இந்த விஷயம் போய் சேரட்டும் அப்படின்னு சொல்லி கொடுத்துருக்குறாங்க. ஸோ அவங்களுக்கு தான் அந்த வாழ்நாள் முழுக்க நீங்கள் நன்றி கடன் பட்டவங்களாக இருக்கணும்.
நன்றி நன்றி சார்.
இந்த மிஷின் வாங்குறதுக்கு முதல் காரணமாக இருந்தவங்க யாருன்னு கேட்டிங்கன்னா சிவகாமி அவர்கள். இவங்க தான் இந்த ஒரு கோரிக்கையை முதல்ல வந்து என்கிட்ட கொண்டு வந்தாங்க. இவங்க யாருன்னு பார்த்தீங்கன்னா போன வருஷம் இவங்களுடைய பொண்ணுக்கு நம்ம கல்வி உதவித்தொகை வழங்கணும் 12வது வகுப்பு படிக்கிறதுக்கு. ஸோ அதனுடைய நன்றி கடனாக அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, யாரெல்லாம் பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களோ அவங்கெல்லாம் தொடர்ந்து எங்களுக்கு வீடியோ எடுத்து அனுப்புவாங்க, என்னென்ன தேவைகள் வேணும்னு சொல்லுவாங்க. எனக்கு பெரிய சந்தோஷம் என்னென்னா, அறக்கட்டளை மூலமாக பயனடைந்தவர்கள் ஒரு நம்மளை மாதிரி கஷ்டப்படுறவங்களுக்கு செய்யணுன்ற எண்ணத்தில் முன்னுக்கு வர்றது எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ முதல் நன்றி அவங்களுக்கு தான் அதை போய் சேரணும்.
நன்றி சார்.
அது
கற்பக விருட்சகம் வந்து எனக்கு 2021லேருந்து எனக்கு தெரியும். நான் செல்லில் பார்த்தேன். சத்யநாராயணன் ஐயாவுக்கு நான் ஒரு ஃபோன் பண்ணேன். எனக்கு என் நிலைமையை எடுத்து சொன்னேன். உடனே வந்து என் குழந்தைக்கு என்ன தேவைன்னு 10,000 படிக்கிறதுக்கு ஃபீஸ் கட்டினாங்க. சரி, நான் பலன் அடைஞ்சனே, மற்றவங்க எல்லாரும் பலன் அடைஞ்சிட்டேன். நான் இன்னொரு 2024ல் இன்னொரு காலேஜ் படிக்கிற பொண்ணுக்கும் உதவி கேட்டேன். அந்த பொண்ணுக்கு 6,000 என்னமோ கொடுத்தாரு சார், உதவி பண்ணார். அப்புறம் அவங்களும் உதவி அடைஞ்சாங்களே, சரி இன்னொரு ஆளுக்கு நம்ம உதவி பண்ணோம். நான் மாவு வாங்குறதுக்காக வந்தேன் பக்கத்து தெருவில். அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து உடம்பு மணிமேகலைன்றவங்க உடம்பு சரியில்லாத படுத்திருந்தாங்க. ஏம்மா மாவு போடலன்னு கேட்டதுக்கு, இந்த மாதிரி எனக்கு கழுத்து இழுக்குது, அதனால என்னால் போட முடியல, மாவு போட முடியல, என்ன செய்யறதுன்னு தெரியலன்னாங்க. சரி ஐயா மூலிமா எனக்கு ஞாபகம் வந்துச்சு. சரி நம்ம ஐயாவோட நம்ம கேட்டு பார்ப்போம்னு சொன்னேன். நமக்கு ஒரு 15,000 கொடுத்து ஒரு கிரைண்டர் வாங்கி கொடுத்தாங்க. இந்த மா மிஷின் வாங்கி கொடுத்ததுக்காக கற்பக விருட்சக அறக்கட்டளைக்கும் சத்யநாராயண ஐயா அவர்களுக்கும் கோடான கோடி நன்றி. இதை உதவி செஞ்ச 4 பேர் ஐயாவுக்கும் நான் பார்க்கல, இருந்தாலும் அவங்க எங்களுக்கு உதவி பண்ணியிருக்காங்க. அவங்களுக்கும் கோடான கோடி நன்றியை நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
ரெண்டாவது வந்து இவங்க பேர் விஜயா. இந்த மிஷின் வந்து பாரிஸில் போய் நாங்கள் வாங்கிட்டு வந்தோம். வாங்கிட்டு வந்தது வந்து இவங்க தான் வந்து தேடி கண்டுபிடிச்சி அந்த கடையில் போய் இவங்க 2 பேரும் போய் இதை வந்து ஒரு பேரம் பேசி ஒரு சரியான விலையில் இந்த மிஷினை கொண்டு வந்து சேர்த்துருக்குறாங்க. அவங்களுக்கும் ஒரு நன்றி.
என் ஃப்ரெண்டு தான் அவங்க. அவங்கள பார்த்தாப்பா இதுமாரி வா நம்ம மா மிஷின் வாங்க போகலாம், உனக்கு தெரியுமா, உங்கள் ஊரில் யாருனா வாங்கி வச்சுருக்கேன், நான் ஏற்கனவே ஒருத்தருக்கு வாங்கி வச்சுருக்கேன், நீ வா நான் வாங்கி தரேன்னு கூட்டின்னு போனேன். இப்போ நல்ல முறையில் சென்னையிலேருந்து வந்து மிஷின் இறங்கியிருக்குது. நன்றி சார்.
என்னுடைய கஷ்டத்தை சொல்லி ஐயா மூலியமாக அனுப்பிச்சி வச்சு எனக்கு மாவு மிஷின் வாங்கி கொடுத்தாங்க. இதை வச்சு என் பிள்ளைங்களும் நானும் அறக்கட்டளை மூலியமாக ரொம்ப நல்ல பலனை அனுபவிப்போம். யாருன்னு அறிமுகம் தெரியாத 4 நபருக்கு எனக்கு உதவி பண்ணீங்கல்ல, அவங்களுக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி.
எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம். எங்கோ பிறந்தோம், எங்கோ வளர்ந்தோம், இன்னல்கள் தீண்ட விடாமல் அன்பில் கலந்தோம்.
எல்லோரும் அறம் செய்ய பழகுவோம். நன்றி.
அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணோம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கற்பக விருட்சம் ட்ரஸ்ட் யூடியூப் சேனலுக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அண்ட் கீழே இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். If you like the videos, do comment, share and like the video. Thank you.
இந்த திட்டத்திற்கு நிதியுதவி செய்த அத்துணை நல்ல உள்ளங்களுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றிகள். நன்றி, வணக்கம்.
உதவிக்கு நீளும் கரங்கள் உலகில் வாழும் போது உழைப்புக்கு என்றும் இல்லை தீது. தாழாதே நம்பிக்கை தளராதே, சூழாதே துன்பம் இனிமேல் தோள் கொடுக்கும் தோழர் உயிரம் உண்டு. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது, இதயம் பெருசு ஏய் நீ பகிர்ந்துண்ணும் போது. உலகம் சிறுசு ஏய் நீ உதவிடும் போது.